தமிழகத்தில் இன்று 17 மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று 17 மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லிபிகா. லிபிகா, தமிழகத்தில் 17 மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு?
வணக்கம் பூர்ணிமா. தென் தமிழக பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்றைய தினம் 17 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், கரூர், திருச்சி, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், ஈரோடு, நீலகிரி, நாமக்கல் உள்ளிட்ட 17 மாவட்டங்கள்ல இன்றைய தினம் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று வருகின்ற 5ஆம் தேதி போன்று தமிழகத்தை பொறுத்தவரை 9 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது சேலம், தர்மபுரி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் ஆகிய 9 மாவட்டங்களுக்கு வருகின்ற 5ஆம் தேதி கனமழை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இன்று மற்றும் வருகின்ற 5ஆம் தேதி மட்டுமே தமிழகத்தை பொறுத்தவரை கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி நாளை, நாளை மறுநாள் ஆகிய இரு தினங்கள், அதற்கு பிறகு 5ஆம் தேதிக்கு பிறகு ஆகிய நாட்கள்ல தமிழகத்தை பொறுத்தவரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை கோடைக்கால பருவமழையானது இயல்பை விட அதிகமாகவே இந்த ஆண்டு பெய்திருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரை இப்போ தற்போது மழை என்பது அதிக அளவிலே இருந்து வரும். தொடர்ச்சியாக கேரளாவை பொறுத்தவரையும் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தென்மேற்கு பருவமழை தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில் அதன் சூழ்நிலை காரணமாகவும் தமிழகத்தை பொறுத்தவரை மழைக்கான வாய்ப்புகள் என்பது இன்னும் ஒரு வார காலத்திற்கு இருக்கும். இந்த நிலையில் தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய தினம் 17 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையும் 5ஆம் தேதி தமிழகத்தில் 9 மாவட்டங்களுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பூர்ணிமா,
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி லிபிகா.